என் குற்றங்கள் நீர் நினைவு கூர்ந்தால் உம் முன்னே நிற்க முடியா. நீங்க என் பாவங்கள் எல்லாம் நினைச்சிருப்பீங்கன்னா, அதுக்கு தகுந்த தண்டனையை தந்திருப்பீங்கன்னா, நான் இந்த இடத்துல பிழைத்திருக்க முடியாது.
முன்னே நிற்க
முடியா. தகப்பன் மன்னிப்பது போல, தகப்பன் மகனை மன்னிப்பது போல், தகப்பன் மகனை மன்னிப்பது போல், மன்னிக்கும் தெய்வமே, மன்னிக்கும் தெய்வம் நீர்தானையா. மன்னிப்பவரே, மன்னிக்கும் தெய்வம், என்னை கழுவுங்க, என்னை கழுவி. நீங்க கேட்க கேட்க உங்க இருதயத்தில் உள்ள எல்லா பாவ கறைகளையும் கழுவி உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார். நீங்க எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும், எவ்வளவு தூரம் ஆண்டவரை விட்டு தூரம் போயிருந்தாலும், இப்ப நீங்க இருக்கிற வண்ணமாகவே நீங்க அவரிடத்துல வரும் பொழுது, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு கேட்கும் பொழுது, கழுவுங்கப்பான்னு கேட்கும் பொழுது, இருதயத்தை தம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால, உங்களுக்காக சிலுவையில சிந்தின அந்த பரிசுத்த ரத்தத்தினால கழுவி உங்களை பரிசுத்தப்படுத்தி மீண்டுமாய் மகனாய் மகளாய் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறார். அர்ப்பணிக்கலாமா? ஆவே
முற்றிலும்
ஆவே. கேட்ட ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆண்டவர் கழுவி கொண்டிருக்கிறார். என் இருதயத்தை கழுவுங்கப்பான்னு கேட்ட ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் கழுவி கொண்டிருக்கிறார். ஆண்டவரை பார்த்து, உன் பாதத்துல நான் வந்து அமர்ந்தேன், என்னை கழுவி பரிசுத்தமாக்கி மீட்பின் மகிழ்ச்சியை தந்தவரே. மீட்பின் அன்னைக்கு தாவீது எப்படி உடைந்து அழுது, ஆண்டவரே என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துறேன்னு தாழ்த்தின பொழுது மீண்டுமாக உற்சாகம் உள்ள ஆவி அவனை தாங்கும்படி தேவன் அவனை உதவி செய்தார். ஆண்டவரை பார்த்து, அப்பா உம் பாதம் அமர்ந்து விட்டேன், அன்பின் தகப்பன் நீர்தானே. கிருபையின்படியே, கிருபையின் வழியே மனமிரங்கி மீட்பின் மகிழ்ச்சி தந்தீரையா ஏசையா, நன்றி நன்றி அப்பா ஏசையா நன்றி. மீட்பின் மகிழ்ச்சி தந்தவருக்கு நன்றி செலுத்துவோம் ஏசையா.